Madurai S S காலனியைச் சேர்ந்தவர் சக்கரவர்த்தி. கெமிக்கல் பிசினஸ் நடத்தி வரும் இவர் எம்ஜிஆரின் தீவிர ரசிகர். எம்ஜிஆர் சாயலில் இருப்பதால் இவரை எஸ் எஸ் காலனி எம்ஜிஆர் என அழைப்பதுண்டு. சினிமா தயாரிப்பாளர், நடிகர், சமூக சேவகர், பிசினஸ் மேன் என பன்முகம் கொண்டவர். எம்ஜிஆர் போல் உள்ளீர்கள், நீங்கள் எம்ஜிஆர் போல் நடித்தால் படம் நன்றாக ஓடும், எம்ஜிஆர் இல்லாத குறையை உங்களால் தீர்த்து வைக்க முடியும் என நண்பர்கள் சிலர் சக்கரவர்த்தியை உசுப்பேற்றினர். நான் யார் என காட்டுகிறேன் என சக்கரவர்த்தி அதிரடியாக சினிமா களத்தில் குதித்தார். எம்ஜிஆர் நடித்த சக்கரவர்த்தி திருமகன் என்ற பெயரிலேயே சக்கரவர்த்தி திருமகன் எனும் பெயரில் சினிமா எடுத்து தானே நடித்தார். இதில் இரண்டு கதாநாயகிகளுடன் சக்கரவர்த்தி ஜோடி சேர்ந்து கலக்கினார். எனினும் படம் ஓடவில்லை. டிவிக்களில் ஒளிபரப்ப முயற்சி எடுத்தார். அதுவும் பயனில்லாமல் போனது. இந்த படம் ஓடலைன்னா என்ன, புது ட்ரெண்டுக்கு ஏற்ப நல்ல படமா காதல் படமா எடுங்கன்னு நண்பர்கள் மீண்டும் உசுப்பேற்றினர். இப்படி உசுப்பேற்றி உசுப்பேற்றி உடம்பு ரணகலமா போச்சேன்னு சக்கரவர்த்தி நொந்து போகவில்லை. மீண்டு எழுந்தார். மனம் தளராமல் இரண்டு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸை விற்று மேலும் இரண்டு படங்களை பல கோடி ரூபாய் செலவு செய்து தயாரித்தார். அந்த படங்களும் எதிர்பார்த்த வசூலை குவிக்கவில்லை. கடும் நஷ்டம் ஏற்பட்டது. கெமிக்கல் தொழில் நஷ்டத்தை ஈடுகட்டி வருகிறது. எம்ஜிஆர் போல் நடித்து பார்த்தேன், படம் ஓடவில்லை. எம்ஜிஆர் போல் கட்சி ஆரம்பிக்கிறேன் என அரசியல் எனும் ஆழ்கடலில் சக்கரவர்த்தி தடாலடியாக குதித்தார். அதில் இந்திய புரட்சி தலைவர் மக்கள் முன்னேற்றக் கழகம், அதாவது அஇ புத மமுக எனும் அரசியல் கட்சியை துவக்கினார். தேர்தல் கமிஷனிடம் முறைப்படி கட்சியை பதிவு செய்தார். கட்சி ஆரம்பித்து ஏழு எட்டு ஆண்டுகள் உருண்டோடிவிட்டது. எஸ் எஸ் காலனியில் உள்ள தனது வீட்டின் மாடியை கட்சியின் தலைமையிடமாக சக்கரவர்த்தி மாற்றினார். அலுவலகத்துக்கு சத்தியாலயம் என பெயரிட்டார். ஆதரவாளர்கள், நண்பர்கள் சத்தியாலயம் நோக்கி படையெடுக்க ஆரம்பித்தனர். சக்கரவர்த்தி பிஸியானார். சென்னை ஆர் கே நகர் சட்டசபை தொகுதியில் போட்டியிட்டு நோட்டாவிற்கு டாட்டா காட்டினார். அடுத்ததாக விருதுநகர் லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டு நோட்டாவிற்கு கடும் டஃப் கொடுத்தார்.
இன்றைய அரசியல் சூழ்நிலையில் எங்களது கட்சி புரட்சித் தலைவரை மட்டுமே முக்கியப்படுத்தி நாங்கள் எங்களுடைய அவருடைய கொள்கைகளுடைய வாரிசாக நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய கொள்கைகளையும் புரட்சித் தலைவருடைய கொள்கைகளையும் எங்களுடைய சேவைகளையும் முன்னிறுத்தி நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது திமுகவும் சரியில்லை என்று மக்களுடைய ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார்கள். ஆனால் தேர்தல் முடிவு என்ன ஆகப் போகிறது தெரியவில்லை. அதே சமயம் புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அதிமுக இன்று சூழ்நிலை இந்த இன்றைய சூழ்நிலை இல்லை. இன்று வந்து மிகவும் சர்வாதிகாரிகத்தனமாக அதிமுக வந்து அவர்களுடைய தொண்டருடைய ஆதரவு இல்லாமல் வெறும் பதவியில் இருக்கக்கூடிய ஆதரவோடு கட்சியை ஒரு பறித்து கொண்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அதிமுக இன்றைய சூழ்நிலை இல்லை. எங்களுடைய கட்சியை நாங்கள் பிரதானப்படுத்தி இனி மக்களுக்கும் புரட்சித் தலைவருடைய ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்ற ஒரே லட்சியத்துடன் நாங்கள் ஆரம்பி ஆரம்பித்திருக்கின்றோம்.
இந்த முறை, அதாவது வரும் லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தனது கட்சி ஆதரவு தருவதாக அறிவித்துள்ளார். பிரதமர் மோடி போல் மக்களுக்கு நல்லது செய்ய இந்தியாவில் யாருமே இல்லை என அடித்து சொல்கிறார். தனது கட்சியை பாரதிய ஜனதாவுடன் இணைக்காவிட்டாலும் தனது கட்சி சார்பில் முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் களம் இறங்குவோம் என சூளுரைத்தார்.
இப்போ பிஜேபிக்கு ஆதரவாக குரல் கொடுக்க போகிறீங்க. இப்போ அவங்க கட்சியில் கூப்பிட்டு எங்கள் கட்சி உங்கள் கட்சியை இணைச்சிருங்கன்னு சொன்னால் என்ன பண்ண போறீங்க?
எனக்கு அப்படி தான் கேட்டாங்க. அதுக்கு தான் நீங்கள் ஏற்கனவே முதல்ல கேட்டீங்க தெரியுமா, நீங்கள் பிஜேபி போன மாதிரி இருந்தேன்னு சொன்னீங்கல்ல, இணைக்கிறது கேட்டாங்க. நான் ஏன்னா எங்கள் கொள்கை எங்களுக்கு வந்து புரட்சித் தலைவர் திருவாசகம் பாட நாங்கள் எங்கள் வாயால் வேறு எதுவும் பாட முடியாது.
அங்கே இருந்துக்கிட்டே திருவாசகத்தை எம்ஜிஆர் திருவாசகத்தை பாடிட வேண்டிய நீங்கள்
அங்கே இருந்து அது அங்கே இருந்துக்கிட்டுலாம் பாட முடியாதுல்ல. அது எப்படி அவங்க இருந்துக்கிட்டு பாடணும்னா அவங்க மோடி புகழில் பாட சொல்லுவாங்க.
ரெண்டு ரெண்டையும் சேர்த்து பாடுங்க.
அப்படி முடியாதுல்ல. எப்படி எந்த அர்த்தத்தில் பண்ணுவீங்க? இணைஞ்சாச்சுன்னு சொன்னால் பிஜேபி ஆயிடுவோம்ல. எங்கள் தலைவர் நாங்கள் பேச முடியாதுல்ல.
ரெண்டு தலைவரும் ஒரே தலைவர் தானே. அவர் ஒரு ஊழல் தலைவர், அந்த அல்லற்ற ஊழல் இல்லாத அந்த தலைவர், அவர் ஒரு ஊழல் அற்ற தலைவர்.
எங்கள் தலைவர் நான் பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடைக்காதுல்ல. நான் இப்போ அங்கீகாரம் பெற்றுல நான் பேசி இப்போ இல்லை இல்லை அதாவது எங்கள் தலைவரை பேச முடியாதுன்றேன். இணைச்சாச்சுன்னா எங்கள் கட்சி இப்போ நான் ஒரு அங்கீகாரம் பெற்று புரட்சித்தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகம்னே வச்சு நான் வந்து நடத்திட்டு இருக்கேன். எங்கள் தலைவரை பற்றி பேசுறதுக்கு எங்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது. இப்போ இதை இந்த அதிமுக கூட இப்போ இல்லை, அவங்க ப மறந்துட்டாங்க. இப்போ புரட்சி தலைவரை பற்றி பேசினா நாங்கள் தான் பேச முடியும். சென்ட்ரல் மத்திய அரசுக்கு உங்கள் சப்போர்ட் எதுன்னு கேட்டால் தான் நாங்கள் சொல்கிறேன். அந்த கேள்வி நீங்கள் கேட்ட கேள்விக்கு மத்திய அரசுக்கு உங்கள் கட்சி என்ன சப் உங்கள் கட்சி சப்போர்ட் எது மாற்றுங்க.
அது
இப்போ காங்கிரஸ் பிஜேபி ரெண்டு தான் இருக்காங்க.
ம் ஆமாம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சப்போர்ட்டுக்கு யாருன்னு கேட்டால் பிஜேபி சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
பிஜேபி ஆதரவாக செயல்படுவீங்க, உங்கள் கட்சி செயல்படும்.
ஆமாம், ஆதரவாக செயல்படலாம், எங்கள் கட்சி செயல்படும், அவ்வளோதான்.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க ஃபைனலாக?
மக்கள் வந்து இந்த ரெண்டு கட்சிக்கும் ஓட்டு போடாங்க, திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போடாங்க தயவு செஞ்சு.
நிதி நிறுவனம் நடத்தி மக்களிடம் பல கோடி ரூபாய் மோசடி செய்வோர் மீது கோர்ட் விசாரணைக்கு பின் தண்டனை கொடுப்பது போல் தேர்தல் சமயத்தில் வாய்க்கு வந்ததெல்லாம் வாக்குறுதிகளாக அள்ளி வீசுவோர் வெற்றி பெற்ற பின் வாக்குறுதியை நிறைவேற்றாதவர் மீது மோசடி வழக்கு தொடர வேண்டும். சட்டப்படி அவர் மீது கோர்ட் நடவடிக்கை எடுத்து சிறையில் அடைக்க வேண்டும் என சக்கரவர்த்தி ஆவேசமடைந்தார்.
நிறையா நிதி நிதி நிறுவனம் நடத்துகிறாங்க. அவனை வந்து மக்கள் ரூபாய் கொடுத்து ஏமாந்து ஒரு ஒன்றுக்கு பத்து தாருன்னு சொல்லி ஏமாந்துடுறாங்க. ஏமாற்றிட்டு அவனை உடனே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்களா?
உள்ளே வைக்கிறாங்களா? அதே மாதிரி பொய்யான வாக்குறுதி தராங்களே இந்த அரசியல்வாதிகள். பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்துட்டு அதுவும் ஒரு அடி ஒரு வகையில் மோசடி தானே.
மோசடி தான். அடுத்து மறந்துட்டு ரூபா கொடுத்தா திருப்பி அவங்களுக்கு ஓட்டு போட்டுறாங்கல்ல.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மோசடி செய்கிறவனை ஏன் தூக்கி உள்ளே போடக்கூடாதுன்றேன். வாக்குறுதியே பொய்யான வாக்குறுதி கொடுக்குறாங்கல்ல, அது ஒரு ஒரு வகையில் ஒரு வகையில் அது ஒரு ஏமாற்று வேலை தானேன்றேன்.
வாக்குறுதி இப்போ திருப்பி அவங்களுக்கு தானே ஓட்டு போடுறீங்க. இல்லை சார், ஏமாத்துறாங்க தெரிஞ்சு தானே ஓட்டே போடுறாங்க.
நிதி நிறுவனம் நடத்தி ஏமாத்துறாங்க.
அது என்ன சொல்றீங்க?
ஆமாம், அப்படிதான் ரூபா கொடுத்து மக்கள் ஏமாந்துட்டாங்களா, அவனை தூக்கி அரசு. நான் என்ன
அதுதான் டிஆர் பாலு ரெண்டு கையை காட்டுறாருல்ல, உங்கள்கிட்ட எப்படி ஓட்டு வாங்கணும் எங்களுக்கு தெரியுன்றாருல, கையை காட்டுறாருல.
நான் அதான் சார், மக்கள் ஏமாந்துட்டாங்கன்னு வைங்க, தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கிடையாதான்றேன் சட்டத்தில்.
ம், அது கொஞ்சம் லேட்டாக தான் சார் கிடைக்கும் தண்டனை எல்லாம், இப்போதைக்கு கிடைக்காது.
அது ஒரு நிதி நிறுவன மோசடி மாதிரி தானேன்னு சொல்ல வரேன்.
எல்லாம் மோசடி தான் நடக்குது, என்ன பண்ண முடியும்?
இப்போ இவன் வந்து இப்போ உதயநிதி வந்து இருபத்தெட்டு பிசா திரு இருபத்தெட்டு பிசான்னு பிரைம் மினிஸ்டர் கூப்பிடலாமான்னு கேட்குறாப்லையா? அப்போ உன்னைய எப்படி கூப்பிடுறது? உன்னைய எப்படி கூப்பிடுறது? நீட்டு ஃப்ராடு உதயான்னு கூப்பிடலாமா? நீட்டு ஃப்ராடுன்னு கூப்பிடலாமா? இல்லை கேஸ் சிலிண்டருக்கு நூறுரூவா தரேன்னு சொல்லி அந்த ஃப்ராடு உதயான்னு சொல்லலாமா உன்னைய?
நீங்கள் மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் கருத்துக்களை கொண்டு போய் சேருங்க.
அதைத்தான் சொல்கிறேன் நான். நீ வந்து இன்னைக்கு வந்து இருபத்தெட்டு பிசா பிரைம் மினிஸ்டரை பார்த்துட்டு உங்கள் உங்கள் தாத்தா வந்தாலும் நீ தாத்தா மேலே தானே உட்காந்துருக்க. நீ உன் தாத்தா அட்ரஸில் உட்காந்துருக்காரு, அவர் தாத்தா அட்ரஸில் உட்காந்துருக்காரு. அவர் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வந்து எத்தனை இடம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்காரு. நீ அப்படியே வந்த?
லோக்சபா தேர்தலுக்கு வந்து பணம் கொடுக்க போகிறாங்க, அப்போ வாங்க சொல்கிறீங்களா வேணாம்னு சொல்கிறீங்களா?
ம் யார் கொடுக்க போகிறா?
மக்கள் அரசியல்வாதி தான், பெரிய அரசியல்வாதிகள்.
கொடுக்கக்கூடாதுன்றதை தடுக்கணும்ல. இதெல்லாம் தேர்தல் கமிஷன் வந்து
இல்லை இப்போ வாங்க, இப்போ இந்த ஒரு தடவை வாங்க சொல்லிட்டு அவங்க பிடிச்ச ஆளுக்கு ஓட்டு போட சொல்லலாமா?
இல்லை வாங்குறது முதல் தப்பு தான். ஆனால் மக்கள் வாங்குறாங்கல்ல, கொடுக்குறான் ஒருத்தன், கொடுக்குறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு. நீங்கள் வாங்குறீங்களா, வாங்கிட்டு மாற்றி போடுங்க, நல்லவனுக்கு போடுங்க, ஏன் அதே திருடனுக்கு போடுறீங்கன்றேன்.
இல்லை இந்த இது வந்து ஏற்கனவே இதை வந்து காசு வாங்கிங்க, அது உங்கள் காசு தான் அப்படின்னு நிறையா அரசியல்வாதி சொல்லிட்டாங்க.
இந்த சிஸ்டத்தை ஓய்க்கிறதுக்கு நான் ஐடியா சொல்கிறேன். உங்கள் காசு தான் இல்லை, நான் நான் உங்கள் காசு தான்ற சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த சிஸ்டம் ஓயிரணும்னா அது உங்கள் கையில் தான் இருக்குன்றேன்.
விஜயகாந்த்.
இப்போ அதர் ஸ்டேட்டுக்காரன்லாம் காசு வாங்கிட்டா போட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். அது பக்க நம்ம ஸ்டேட் தானே இந்த இது நடக்குது, வேற இவ்வளோ மோசமாக நடக்குது நம்ம ஸ்டேட்டில் தான்.
சக்கரவர்த்தி கூறுவது போல் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசியல் தலைவர்கள் மீது மோசடி வழக்கு பதிவு செய்து விசாரணை வலையில் சிக்க வைக்கும் போது வாக்குறுதிகளை அள்ளி விடாமல் இருக்கவும் வாய்ப்பு ஏற்படும் என்பதில் ஐயமில்லை.